பல வாக்குறுதிகள் மறக்கப்பட்ட நிலையில் வாழ்க்கையுடன் இன்று வரை போராடி வருகின்றனர் மலையக மக்கள்.
நீண்டகால லயன் வாழ்க்கைக்கு விடிவு கிடைக்காத நிலையில் வாழ்ந்து வருகின்றனர் தரணிகல இலுத்தென்ன பந்தனிக்கந்த தோட்ட மக்கள். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இந்த தோட்டத்தில் ஏற்பட்ட மண் சரிவை அடுத்து அந்த பகுதியிலிருந்து வெளியேறுமாறு அறிவிக்கப்பட்டது. எனினும் எங்கு செல்வதென்று அறியாத இந்த மக்கள் பன்னிரண்டு வருடங்களாக அச்சத்துடனேயே வாழ்கின்றனர். ஒவ்வொரு தேர்தலின் போதும் வழங்கப்படும் வாக்குறுதிகள் மீறப்பட்ட நிலையில் தொடர்ந்தும் பொருளாதார ரீதியில் பின்தள்ளப்பட்டுள்ள தமக்கு எப்போது தீர்வு கிடைக்கும் என்று இவர்கள் எதிர்பார்த்துள்ளனர்.
தொண்டமான் ஐயா சொன்னாரு, எஸ்டேட் மக்களுக்கு லயன்கள் இல்லாம செய்வேன், சம்பளத்தை கூட்டி தருவேன் அப்படின்லாம் சொன்னாரு. ஆனா இது வரைக்கும் எதுவுமே செஞ்சு தரல. இப்ப திகாம்பரம் ஐயா வந்திருக்காரு, அவரும் ஆரம்ப ஜனவரியில சொன்னாங்க எஸ்டேட் மக்களுக்கு நாங்க சம்பளம் விஷயத்தை முடிச்சு தரோம், ஆயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கி தரேன்னு. ஆனா இப்ப எலெக்ஷன் வந்து இப்ப ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு, இரண்டாவது வருஷம் போய்கிட்டு இருக்குது. அப்ப இது வரைக்கும் எந்த விதமான ஒரு சலுகையும் எஸ்டேட் மக்களுக்கு கிடையாது.
இன்ன வரைக்கும் இந்த நானூத்தி ஐம்பது ரூபா பத்தி கேக்குறீங்க. ஆனா இந்த நானூத்தி ஐம்பது ரூபாய் எப்படி இருந்தாலும் உங்க யூனியனுக்கு சந்தா பணம் மட்டும் இந்த மாசம் இல்ல அடுத்த மாசம் நாங்க கூட்டுவோம், கூட்டிடுவீங்க. யாரை கேட்டு கூட்டுறீங்க? இந்த பயணம் உங்களுக்கு நாங்க தெளிவா திட்ட தெளிவா சொல்றோம், இந்த பயணம் உங்களுக்கு சந்தையும் கிடைக்காது. முக்கியமா யூனியனுக்கு சந்தா பணம் வெட்டுவோம், வெட்ட கொடுக்க மாட்டோம். நம்ம ரணில் விக்ரமசிங்க வந்தது அதை தாரேன் இதை தாரேன்னு சொன்னது. ஆனா எந்த செஞ்சேன்னு சொல்லி யாருக்காகவும் சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
சம்பளம் ஆயிரம் ரூபாய் தாரேன்னு சொல்லி இன்னும் கொடுக்கல. இது வரைக்கும் அஞ்சு சதவீதம் எங்களுக்கு சம்பளம் வைக்கல. அன்றாட ஜீவிதத்தை கொண்டு போறது எங்களுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. எங்களுக்கு யாருமே செய்து கொடுக்கல. எல்லாம் மினிஸ்டர் மாதிரி வந்து ஓட்டு வர வர்றாங்க, வீடு வீட வர்றாங்க. எங்களுக்கு எதுவுமே செஞ்சு கொடுக்கல இது வரை- இது வரைக்கும். ஐயா சொன்னாரு ஆயிரம் ரூபாய் வாங்கி தரேன்னு சொல்லி அவரும் கொடுக்கவும் இல்லை. சொந்தமா சொல்றாரு அது தாரேன்னு சொல்லி அவரும் கொடுக்கவும் இல்லை. இது வரைக்கும் யாரும் எங்களுக்கு ச- க- சம்பளம் பெற்று கொடுக்கல. தயவு செய்து அரசாங்கம் இப்ப இருக்க அரசாங்கம் எங்களுக்கு உடனடியாக சம்பளம் எங்களுக்கு கூட்டி கொடுக்கணும் எங்களுக்கு மக்களுக்கு.